சோஃபாவை சும்மா இப்படி ஒரு முறை கையை வச்சு நீங்கள் தட்டி பாருங்கள், டஸ்ட்டு வந்து அவ்வளோ அதிகமாக வந்து பறக்கும். ஸோ சோஃபா வாங்குறது முக்கியம் இல்லை, அந்த சோஃபாவுக்கு ஒரு கவரை வாங்கி போடணும். அப்போ தான் வந்து சோஃபா வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். சோஃபா கவர்லாம் உங்களுக்கு ஆன்லைனில் ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் வருதுங்க. நானும் ரொம்ப நாளாக இந்த ஒரு சோஃபா கவர் வாங்கி போடணுன்னு தான் ஆன்லைனில் பார்த்துட்டே இருப்பேன். ஸோ விலை அதிகமாக இருக்குன்றதுனால நான் வாங்கவே இல்லை. ஸோ அதுக்கு பதில் இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஐடியா வந்து பார்க்கலாங்க. பெரும்பாலும் இப்போ எல்லார் வீடுகள்லையும் நார்மல் பெட்ஷீட்க்கு பதில் ஃபிட்டட் பெட்ஷீட் தான் யூஸ் பண்ணுறாங்க பெட்டுக்கு. ஸோ அந்த ஃபிட்டட் பெட்ஷீட்டையே நம்ம ஷோஃபாக்கு யூஸ் பண்ணால் என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியா தாங்க. ஸோ நான் வந்து எங்கள் வீட்டில் கிங் சைஸ் பெட் கவர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் பெட்டுக்கு. ஸோ அதை தான் வந்து ஷோஃபாக்கு வந்து நான் இப்போ போடுறேன். ஸோ போட்டதும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஃபிட்டிங் வந்து கிடச்சிருச்சு. ஸோ நம்ம வந்து ஷோஃபா கவர்னு தனியாக காசு கொடுத்து வாங்க